அதுவும் இந்த மாதிரி ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலிலேருந்து வர்றவங்களுக்கு அதுதானே ஃபர்ஸ்ட் டைம் அவங்களுக்கு அந்த செக்ஸ் எக்ஸ்போஷர்ன்றதே அப்போதானே. ஸோ அதை எடுத்ததுமே ஒரு பயமான ஒரு சூழ்நிலையா, ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சூழ்நிலையா அது கொண்டு போறப்ப ஒரு வெறுப்பு, ஒரு அதுலேருந்து விலகி போகணுன்ற எண்ணம் வந்து அதிகமாக வந்துடும். அதுவும் ஒரு காரணமாக இருக்கும் அந்த தற்கொலைக்கு. இதுலேருந்து எப்படியாவது தப்பிக்கணும், அதுக்கு என்ன ஒரு வழி இருக்கு? இப்போ மேரேஜ்னு ஆயிட்டா அப்போ ஹஸ்பண்டுக்கு வந்து இணங்கி போகணும் அப்படின்றது ஒரு ரூல் ஆயிடுது இல்லை அந்த இடத்துல நம்ம சமுதாயத்துல. ஸோ அப்போ அதுலேருந்து எப்படிதான் எஸ்கேப் ஆகுறதுனே தெரியல அந்த பொண்ணால. அதனாலதான் அது அந்த முடிவை போய் எடுத்திருக்கு.
செக்ஷுவல் லைஃபே வந்து ஒரு காரணமா இருந்திருக்கும் மேபி.
இருக்கலாம், ஷியரா இருக்கலாம். அது ரொம்ப பெயின்ஃபுல்லாகவும் டார்ச்சராகவும் இந்த பொண்ணுக்கு பிடிக்காமையும் இருக்கும்பொழுது ஃபர்ஸ்ட் அனுபவமே அந்த மாதிரி ஒரு கடினமான ஒரு அனுபவமா இருக்கும்போது ஷியரா இந்த மாதிரியான எண்ணங்கள் தான் வரும். அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது, எப்படியாவது அதுலேருந்து எஸ்கேப் ஆகணும். சில விஷயங்கள், பண விஷயங்கள் அட்லீஸ்ட் எல்லாரோடையும் ஷேர் பண்ணலாம். இந்த விஷயத்த அந்த பொண்ணால எந்த அளவுக்கு டீப்பா அதால ஷேர் பண்ண முடியும், எந்த அளவுக்கு அதால ஓப்பனா மற்றவங்க கிட்ட பேச முடியுன்றதும் ஒரு கொஸ்டின் வந்துருது. அது எல்லாருக்குமே இருக்கு, தெரியல.
ஏன்னா அவங்க அந்த ஆடியோலயே சொல்லியிருப்பாங்க, யார்கிட்ட சொல்றதுன்னு எனக்கு தெரியல.